ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வரன் தேடிக்கொண்டிருக்கும் குடும்பங்களை அருந்ததீஸ் மேட்ரிமோனி சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். நம்ம வீடியோக்குள்ள தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பொருத்தமான வரன்களை அறிமுகப்படுத்தும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. இது உங்களுடைய நிறுவனம் என்றும் இது ஒரு கைராசியான நிறுவனம் என்றும் உங்களுக்கே புரியும். புதிய வரன்களை ஃபுல் டீட்டெயில்ஸோட உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்க. தேவைப்படுறவங்க மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க. உங்கள் தேவைகளை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டு வரனையும் நம்ம சேனலில் அறிமுகப்படுத்த நம்மளோட ஆஃபீஸ் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட office number nine one seven six one two nine four seven eight. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வரன் நம்பர் ஒன், மணமகள் தேவை. இவர் பெயர் கார்த்திக் என்கிற கார்த்திகேயன். திருமணம் ஆகாதவர். இவர் பிறந்த தேதி இருபத்தி எட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. மிருகசீரிஷம் நட்சத்திரம், மிதுன ராசியில் மகர லக்னத்தில் பிறந்த இவர் இந்து மதத்தில் ஜங்கம் என்ற சமூகத்தை சேர்ந்தவர். இவருடைய படிப்பு பிபிஏ. உயரம் ஆறு அடி. இவர் தாலுகா ஆபீஸில் பணிபுரிகிறார். இவரது மாத வருமானம் ரூபாய் முப்பதாயிரம். சொந்த வீடு உள்ளது. இவருக்கு ஒரு மூத்த சகோதரர் இருக்கின்றார். திருமணம் ஆன ஒரு இளைய சகோதரி இருக்கின்றார். இவரது தந்தை பெயர் திரு டி கே மேகநாதன், தாயார் பெயர் திருமதி எம் பாக்கியலட்சுமி. குடும்பத்துடன் பண்ருட்டியில் வசித்து வருகிறார். இப்போது இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னு பார்க்கலாம். ஓரளவு நல்ல படித்த பெண் வேணும்னு நினைக்கிறாங்க. ஜாதி மதம் தடை இல்லைன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல எந்த ஊரை சேர்ந்த பெண்ணா இருந்தாலும் சம்மதம்னு சொல்றாங்க. இந்த வரன் உங்களுக்கு பொருத்தமா இருந்தா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Seven double three nine four one nine four eight one. இவருக்கு சீக்கிரமா நல்ல இடத்துல வரன் கிடைச்சிட நம்ம வாழ்த்தலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த வரனை அறிமுகப்படுத்தலாம். தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு பொருத்தமான வரனே இல்லைன்னா உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு பொருத்தமான வரனாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதால ஒவ்வொருத்தரும் பார்த்த வீடியோவை நிறுத்தி குறிப்பு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த வரனை பத்தி பார்க்கலாம். வரன் நம்பர் டூ, மணமகனுக்கு மணமகள் தேவை.
மணமகன் பெயர் ஹரிஷ் பாபு. இவரது பிறந்த தேதி பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, மிதுன லக்கணத்தில் இவர் பிறந்துள்ளார். இவரது தாய்மொழி தெலுங்கு. ஆங்கிலம், தெலுங்கு, தமிழ் முக்கிய மூன்று மொழிகள் பேச தெரிந்தவர். இந்து மதத்தை சேர்ந்த இவர் இருபத்தி நான்கு மனை தெலுங்கு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். பிஇ படித்திருக்கிறார். தற்சமயம் அரசு துறையில் தற்காலிக பணியில் வேலை செய்கிறார். வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். இவரது பிறப்பு வரிசை இரண்டு. திருமணமான ஒரு மூத்த சகோதரர் உண்டு. திருமணம் ஆகாத இளைய சகோதரர் உண்டு. பெற்றோர் மற்றும் சகோதரர்களுடன் சென்னையில் வசிக்கிறார். தாய் தந்தை அரசு துறைகளில் வேலை செய்கிறார்கள். இப்போ இவங்க எதிர்பார்ப்பு குறித்த விவரங்களை பார்ப்போம். படித்த பெண் வரனாக எதிர்பார்க்கிறாங்க. அதே இந்து மதத்தை சேர்ந்த எட்டு அல்லது பதினாறு தெலுங்கு செட்டியார் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை எதிர்பார்க்கிறாங்க. இந்த வரன் உங்கள் பெண்ணுக்கு பொருத்தமா இருந்தா நீங்க நேரடியா மணமகன் குடும்பத்துக்கே ஃபோன் பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு மணமகன் குடும்பத்தாரின் ஃபோன் நம்பருக்கு, அதாவது nine seven one zero eight nine four two seven two என்ற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இவருக்கு சீக்கிரமா நல்ல இடத்துல வரன் கிடைச்சிட நம்ம வாழ்த்தலாம். உங்க வீட்டு வரனையும் எங்கள் சேனலில் அறிமுகம் செய்து வைக்க எங்களை அணுகலாம். சீக்கிரமாவோ நேரடியாவோ குடும்பத்தினருடன் பேசும்படியான வரன் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி நமது சேனலில் ஒளிபரப்பாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விவரங்களுக்கு நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம். நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டிய வாடிக்கையாளர் சேவை எண் nine one seven six one two nine four seven eight. இப்போ நம்ம அடுத்த வரனை அறிமுகம் செய்யலாம் வாங்க. வரன் நம்பர் த்ரீ, மணமகனுக்கு மணமகள் தேவை. இவரது பெயர் செந்தில் வேலன். திருமணம் ஆகாதவர். இவர் பிறந்த தேதி மூன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்த இவர் தனியார் துறையில் மேலாளராக வேலை செய்கிறார். எம்ஏ பட்டப்படிப்பு படித்திருக்கிறார். இவரது மாத வருமானம் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம். மாநிறம். இவரது உயரம் ஐந்து புள்ளி ஆறு அடி.
இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தை சேர்ந்த இவர் திருமணம் ஆகிவிட்ட ஒரு சகோதரியும் திருமணம் ஆகாத ஒரு சகோதரர் உள்ளனர். சென்னையில் சொந்த வீடு உள்ளது. இவர் தந்தை பெயர் திரு கோட்டீஸ்வரன், தாயார் திருமதி குணாபாய். பெற்றோருடன் சென்னையில் வசிக்கிறார். இப்போ இவங்க எதிர்பார்ப்பு குறித்த விவரங்களை பார்க்கலாம். ஜாதி, படிப்பு தடை இல்லைன்னு சொல்றாங்க. நல்ல குணமுள்ள பெண் என்றால் மறுமண பெண் என்றாலும் சம்மதம்னு சொல்றாங்க. இந்த வரன் உங்க பெண்ணுக்கு பொருத்தமாக இருந்தால் நீங்க கால் பண்ண வேண்டிய number seven double three nine four one nine four eight one. இவருக்கு சீக்கிரமா நல்ல இடத்துல வரன் கிடைச்சிட நம்ம வாழ்த்தலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த வரனை அறிமுகம் செய்யலாம். மணமகளுக்கு மணமகன் தேவை. மணமகள் பெயர் நந்தினி. திருமணம் ஆகாதவர். இவரது வயது முப்பது. விருச்சக ராசி, அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த இவர் கல்வி தகுதி பிறகு தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். இவரது தாயார் இல்லத்தரசியாக இருக்கிறார். தந்தையார் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தாய்மொழி தமிழ். இந்து மதத்தில் tamil chettiyar சமூகத்தை சேர்ந்தவங்க. இப்போ இவங்க எதிர்பார்ப்பு பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்து மதத்தில் tamil chettiyar சமூகத்தை சேர்ந்த நல்ல வரனை எதிர்பார்க்கிறாங்க. கெட்ட பழக்கம் இல்லாத படித்த வரனை எதிர்பார்க்கிறாங்க. இந்த வரன் உங்க வீட்டு மணமகளுக்கு பொருத்தமாக இருந்தா மேலும் விவரங்களுக்கு நீங்கள் கால் செய்ய வேண்டிய number seven four zero one six two four three zero five. இவங்களுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல மணமகன் கிடைக்க நம்மளுடைய வாழ்த்துக்கள். இது போல பல வரன்களை அறிமுகம் செய்ய இருக்கிறோம். வரன்களை நேரடியாக குடும்பத்தாருடன் உரையாடும் வீடியோவுடன் நேரலையும் சீக்கிரமாவே வெளிவர இருப்பதால் தொடர்ந்து பாருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye friends.